அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருத்தவங்க சக்ராத் ஹாலத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்காக நம்ம யாசின் ஓதணும். அதே அவங்க மரணிச்சிட்டாங்கன்னா அவங்க முன்னாடி உட்காந்து அழுகிறதோ தலை தலையாக அடிச்சிட்டோ ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் ரொம்ப பொறுமையாக அவங்களுக்காக துவா செய்யணும். அதே மாதிரி அவங்களோட மையத்தை எடுத்துகிட்டு போகும்போது எந்த ஒரு வாகனமும் யூஸ் பண்ணாமல் நம்ம நடந்து தான் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பின்னாடி ஒருத்தவங்க, நபி சொல்லியிருக்காங்க விரைவாக கபரஸ்தானுக்கு வந்து மையத்தை எடுத்துகிட்டு போயிடணும்னு. அதே மாதிரி மையத்தை எடுத்துகிட்டு போகும்போது பேசுகிறதோ சிரிக்கிறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா அவங்களோட மையத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வானவர்கள் கீழே இறங்கி வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம பேசுறதோ சிரிக்கிறதோ இல்லாமல் அவங்களுக்காக நம்ம துவா செய்யணும். அதே மாதிரி அவங்களோட ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிறதுனால ஒரு கிராக் நன்மை கிடைக்குது, அதாவது ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்குது. அதே அவங்கள அடக்கம் பண்ணுற அளவு கூட இருந்தோன்னா 2 கிராக், அதாவது 2 உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்குது. அதே அடக்கம் பண்ணுற இடத்துல வந்துட்டு பேசிட்டோம் இந்த உலகத்தோட பேச்செல்லாம் பேசாமல் அவங்களுக்காக துவா செய்யணும். அது அவங்க எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் நல்லது பண்ணியிருக்காங்களோ அவங்க கபர் வந்து பூஞ்சோலை போல இருக்கும், அவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்படாது. அதே அவங்க எந்த அளவுக்கு பாவம் செஞ்சுருக்காங்களோ அவங்களோட கபரில் வந்துட்டு பாம்பு பூரான் போன்ற விஷ ஜந்துக்களால் அவங்களுக்கு தண்டனை அளிப்பான் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.